என் மகளே, என் மகனே, கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் தெரிந்து வைத்திருக்கிறீர்களா? வேதாகமத்திலே கர்த்தராகிய நான் எப்படிப்பட்டவர் என்பது இருக்கிறது. உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். ஏசாயா 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெரு வெள்ளத்தை பேயால் இருக்கையில் நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர் என்று எழுதியிருக்கபடியாக, என் மகளே, என் மகனே, நீங்கள் இந்த வேதாகம வாக்குத்தத்தத்தினை விசுவாசிக்கிறீர்களா என்பதை சிந்தித்துப் பாருங்கள். என் மகளே, என் மகனே, ஏழைகளுக்கு கர்த்தராகிய நான் மட்டுமே பெலன். வறுமை சூழ்நிலையில் சிக்கிக் கொண்டிருக்கிற கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களை பார்த்து கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், என் மகளே, என் மகனே, கஷ்டப்படாதே, கலங்காதே. கர்த்தராகிய நான் தான் உங்களுடைய பெலன். கர்த்தர் உங்களுக்கு பெலனாக இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஏதோ ஒரு நெருக்கத்திலேயே சிக்கிக்கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று கலங்கிக் கொண்டிருக்கிற, நெருக்கப்படுகிற என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், நெருக்கப்படுகிற எளியவனுக்கு கர்த்தராகிய நான் திடன். என் மகளே, என் மகனே, நீங்கள் ஏதாவது ஒரு நெருக்கத்தில் இருக்கிறீர்களா? எல்லோரும் எங்களை நெருக்குகிறார்கள் என்று கலக்கத்தில் இருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் திடனாக இருப்பேன். உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாறாது என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துக்களில் இருந்து உங்களை விடுவித்து பாதுகாத்து, பெரு வெள்ளத்திலிருந்து உங்களை விடுவித்து அடைக்கலமாக கர்த்தராகிய நான் இருப்பது போல உங்களை பாதுகாத்து வழிநடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, இந்த உலகத்தில் கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய சத்துருக்களினால் பாடுகள், வேதனைகள், கலக்கம், நெருக்கம் போன்றவைகள் ஏற்படலாம். ஆனால் கர்த்தராகிய நான் அடிக்கின்ற வெயிலில் உங்களுக்கு நிழலாய் இருப்பது போல, என் மகளே, என் மகனே, நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று வாக்கு கொடுக்கிறேன். இன்று நெருக்கப்பட்டு கலக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய நீங்கள் இந்த வேதாகம வாக்குத்தத்தத்தினை விசுவாசித்து என்னை நோக்கி ஜெபத்தினிலே ஆராதியுங்கள். அப்பொழுது உங்களின் ஜெபத்திற்கு செவி கொடுத்து உங்களுக்கு இறங்கி உங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிறைவா கொடுத்துடுவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் உங்களை கர்த்தரிடத்திலே ஒப்புக் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்று கர்த்தராகிய நான் விரும்புகிறேன். இன்று ஏதோ ஒரு காரியத்தினை குறித்து கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? அது உங்களுடைய கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், நெருக்கங்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு போராட்டமாக இருக்கலாம், ஏதோ ஒரு பாவம் செய்து விட்டோமே என்று கலக்கிக் கொண்டு இருக்கலாம். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தினை செய்து விட்டோமே என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? என் மகளே, என் மகனே, நீங்கள் தவறு செய்தாலும் கர்த்தராகிய நான் உங்களை நேசிக்கிறேன். கர்த்தராகிய நான் உங்களை நேசிப்பதினால் நீங்கள் தொடர்ச்சியாக பாவத்தினை செய்து கொண்டிருக்க முடியாது. உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். ஓசியா 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று என்று எழுதியிருக்கபடியாக, என் மகளே, என் மகனே, நீங்கள் பாவம் செய்து விட்டீர்கள். இந்த பாவத்தினை கர்த்தராகிய நான் உங்களிடத்திலே இருந்து நீக்கி போடுவேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். உங்களுடைய சீர்கேட்டினை கர்த்தராகிய நான் மாற்றுவேன். கர்த்தராகிய நான் உங்களுடைய பாவங்களை உங்களிடத்தில் இருந்து எடுத்து போட்டு உங்களை நேசிக்கிறேன். கர்த்தராகிய நான் உங்களுடைய சீர்கேட்டினை மாற்றி உங்களை நேசிக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய நான் உங்களை புறம்பே தள்ளுவதில்லை என்று வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவாக வாழுங்கள். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். இப்பயாதும் உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர் அதைச் சொன்னீர். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்று எழுதியிருக்கப்படியாக, என் மகளே, என் மகனே, கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் எந்த ஒரு வீட்டில் வாழ்ந்தாலும் அது கர்த்தருடைய வீடு ஆகும். கர்த்தராகிய என்னால் ஆசீர்வதிக்கப்பட்டால்தான் உண்மையான சந்தோஷம் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே வரும். என் மகளே, என் மகனே, நீங்கள் கர்த்தராகிய என்னிடத்திலே ஜெபிக்கும் பொழுது எங்களுடைய வீடு, எங்களுடைய குடும்பத்தை நீங்கள் ஆசீர்வதியுங்கள் என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபத்தினிலே ஆராதிக்க வேண்டும். கர்த்தராகிய நான் உங்களுடைய வீட்டினை ஆசீர்வதித்து விட்டேன் என்றால் உங்களுடைய வீட்டினை வாதை அணுகாது என்று சொல்லுகிறேன். நோய்கள் அணுகாது, தீங்கு வராது, பொல்லாத சத்துருக்களின் தீய எண்ணங்கள் உங்களுடைய வீட்டினை நெருங்க முடியாது. கர்த்தராகிய நான் என்னுடைய கிருபைகளின் நிமித்தம் பாதுகாத்து விட்டால் உங்களுக்கு அதுதான் முதல் ஆசீர்வாதம். என் மகளே, என் மகனே, கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய சுற்றிலும் முதலில் பாதுகாப்பு அவசியம். நீங்கள் உங்கள் உள்ளத்திலே கை வைத்து என்னை நோக்கி ஜெபத்தினிலே, கர்த்தாவே, எங்களுடைய வீட்டினை ஆசீர்வதித்து எங்களை நிறைவாக வழிநடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்களுடைய வீட்டினை தீமை அணுகாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்களை இன்னும் மேலும் மேன்மை அடைவதற்காக எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபத்தினிலே ஆராதியுங்கள். மேலும் நீங்கள் வேதாகம வாக்குத்தத்தத்தினை விசுவாசித்து அதன்படி வாழுங்கள். அப்பொழுது வீட்டிற்குள் வாழக்கூடிய உங்களுக்கு ஆசீர்வாதம் பெருகும். என் மகளே, என் மகனே, உங்களுடைய வீட்டில் சமாதானம் இருக்கிறதா என்பதை சிந்தித்துப் பாருங்கள். என் மகளே, என் மகனே, உங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கையிலே எப்படி நீங்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக வாழ்வீர்கள் என்று கர்த்தராகிய நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். உங்களுடைய வீட்டிற்குள்ள சமாதானம் இல்லை என்றால் உங்களால் எப்படி நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். நீங்கள் உங்களை கர்த்தரிடத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய வீட்டிற்குள் சமாதானம் இருக்கும். உங்களுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டிற்குள் சமாதானம் நிலவும் பொழுது தேவ பிரசன்னம் உங்களுடைய வீட்டில் இறங்கும் என்று கர்த்தர் ஆகிய நான் வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் அதிகாலையில் எழும்பி வேதாகமம் வாசித்து கர்த்தராகிய என்னை நோக்கி ஜெபம் செய்து ஆராதிக்க வேண்டும். என் மகளே, என் மகனே, நீங்கள் குடும்பமாய் கர்த்தர் இடத்திலே ஜெபிக்க வேண்டும். குடும்பமாய் கர்த்தரிடத்திலே ஆராதிக்க வேண்டும். அப்பொழுது உங்களுடைய வீட்டிற்குள் ஆசீர்வாதமும் அற்புதங்களும் நிறைவாகவும் இருக்கும் என்று வாக்கு கொடுக்கிறேன். மேலும் உங்களுடைய வீட்டுக்குள் சமாதானம் நிறைவாக இருக்கும் என்று வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் இந்த வேதாகம வாக்குத்தத்தத்தினை விசுவாசித்து வேதாகம வாக்குத்தத்தின்படி வாழுங்கள்.